கல்லீரல் பாதிப்பாலையும் வறுமையாலையும் சாப்பிடக்கூட பணம் இல்லாம பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கக்கூடிய நடிகர் அபிநய் ஒரு தேசிய விருது பெற்ற நடிகையோட மகன் அப்படின்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? யார் இந்த அபிநய், அவங்க அம்மா யாரு, இவருக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்றத விரிவா பார்க்கலாம் இந்த காணொலியில. செல்வராகவன் இயக்கத்துல தனுஷ் நடிப்புல கடந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான துள்ளுவதோ இளமை திரைப்படத்துல தனுஷோட நண்பரா நடிச்சிருந்தவர் தான் அபிநய். இதையடுத்து சிங்கார சென்னை, ஜங்ஷன் போன்ற திரைப்படங்கள்ல அவர் ஹீரோவாவும் நடிச்சிருந்தாரு. அந்த படங்கள் பெரிய அளவுல அவருக்கு கை கொடுக்கல. அதுக்கப்புறமா என்றென்றும் புன்னகை, ரவி மோகன் கூட இணைந்து தாஸ் போன்ற படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருந்தாரு. அதன் பிறகு போக போக பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியதால மூணு வருஷம் வருமானத்துக்காக துபாயில ஒரு கிளைண்ட் ஏஜென்சில வேலை பார்த்ததாகவும், ஆனா ஒரு நடிகரா இருந்துகிட்டு வேற நாட்டுக்கு போயிட்டா அதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வேலையை பார்க்கும் பொழுது அதை தன் மனம் ஏத்துக்க ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும், அங்க வேலை செய்யும் போது கூட அது ஒரு திரைப்பட கதாபாத்திரத்தோட நடிப்பு அப்படின்னு நினைச்சு வாழ்ந்ததாகவும் அவரே ஒரு பேட்டியில சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாரு. அதுக்கப்புறமா இந்தியா வந்த அவருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அண்ட் மாடலிங் துறையில ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. எந்த வாய்ப்பையுமே ரொம்ப கனக்கச்சிதமா பயன்படுத்தக்கூடிய அபிநய் தமிழ், மலையாளம், ஹிந்தின்னு எல்லா விளம்பரங்கள்லயும் கொடி கட்டி பறந்தாரு. அதிலும் குறிப்பா தமிழ்ல வெளியான த்ரீ ரோசஸ் ஆட்ல அவருடைய ஒரு குறும்புத்தனமான அந்த நடிப்பு எல்லார் மத்தியிலும் பேசப்பட்டுச்சு. த்ரீ ரோசஸ் அப்படின்ற பிராண்ட் எல்லாருக்கும் அவர் மூலமா கொண்டு போய் சேர்ந்துச்சு. அதுக்கப்புறமா நீண்ட இடைவெளிக்கு பிறகு விஜய் நடித்த துப்பாக்கி திரைப்படத்துல வில்லன் வித்யுத் ஜம்வாலுக்கு பின்னணி குரல் கொடுக்கும் வாய்ப்பையும் சிறப்பா பயன்படுத்தி இருந்தாரு நம்ம அபிநய். அதை தொடர்ந்து சூர்யாவோட அஞ்சான், கார்த்தியோட பையா, காக்கா முட்டை ஆகிய படங்கள்ல சில கதாபாத்திரங்களுக்கு பின்னணி குரலும் கொடுத்திருந்தாரு. ஆனா அவருடைய கெட்ட நேரமா என்னன்னு தெரியல, அந்த வாய்ப்பை கூட அவர் சரியா பயன்படுத்திக்க முடியாத அளவுக்கு அபிநய் அவங்களுடைய அம்மாவுக்கு சில உடல்நல குறைவுகள் ஏற்பட்டுச்சு. ஆமா, அவங்களுக்கு கேன்சர் பாதிப்பு இருந்துருச்சு. அதனால ரொம்பவே மனம் உடைஞ்சு போன அபிநய் அவங்கள கூடவே இருந்து ரொம்ப கவனமா பாத்துக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால அவர் ஆட்ஸ்ல கூட நடிக்க முடியாம பட வாய்ப்புகளும் இல்லாம ரொம்ப வறுமையில வாடி இருக்காரு. அதே சூழல்ல அவங்க அம்மா இறந்தும் போயிருக்காங்க. அபிநய் அவங்களுடைய அம்மா குறித்தும் இந்த நேரத்துல நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டாகணும். ஏன்னா மலையாள துறையில உத்தராயணம் என்னும் படத்திற்காக தேசிய விருது பெற்று கலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட டி பி ராதாமணி தான் அபிநயின் அம்மா. என்னதான் தேசிய விருது பெற்றிருந்தாலும் மலையாள திரையுலகத்துல அவங்களுக்கு சிறந்த அங்கீகாரமும் பட வாய்ப்புகளும் கிடைக்காம இருந்ததால அவங்க கடைசியா தமிழ் சினிமாவுல நடிகர் விஜய் சேதுபதி கிருஷ்ணா நடிப்புல வெளியான வன்மம் படத்துல விஜய் சேதுபதிக்கு தாயா நடிச்சிருந்ததா சொல்லப்படுது.
ரொம்பவே குறைந்த நாட்கள் பழக்கமா இருந்தாலும் அபிநய் அவங்களுடைய அம்மாவை தன்னோட தாய் போல பாவித்து விஜய் சேதுபதி அவர்கள் நிறைய பண உதவி செஞ்சிருக்கிறதாவும் அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அண்ட் அபிநயின் அம்மா இறுதி சடங்குல கூட விஜய் சேதுபதி மட்டும்தான் அவருக்கு ஆதரவா அந்த இடத்துக்கு வந்தாருன்னும், மலையாள திரைத்துறையிலும் தமிழ் திரையுலகத்திலையும் இருந்து ஒருத்தர் கூட வரல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட தாய் ஒரு தேசிய விருது பெற்ற நடிகையா இருந்தாலும் தன் மகனுக்கு அந்த இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி வாய்ப்பு வாங்கி கொடுக்க கூடாது, தன் மகன் அவனோட திறமையால மட்டும்தான் திரைத்துறையில சாதிச்சு கோலோச்சணும் அப்படின்னு நினைச்ச அவங்க எந்தவித உதவியையும் அபிநய்க்கு திரைத்துறைக்கு வருவதற்கு செய்யலையாம். இதை கூட அவர் ரொம்ப பெருமையாதான் கருதி இருக்காரு. ஆனாலும் அவருக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருந்துட்டே தான் இருக்கு. அது என்னன்னா, இந்த திரைத்துறையில குடும்ப பின்னணியை பயன்படுத்தி வரவங்களுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் அதிக திறமை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்க மாட்டுது அப்படின்றது தான் அந்த வருத்தம். இது எப்படி நமக்கு தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அபிநய் அவர்களுடைய Facebook பக்கங்கள்ல போட்டிருக்க பதிவு இதை நம்மளுக்கு எடுத்துக்காட்டுற ஒரு விதமா அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, சில வருஷங்களுக்கு முன்னாடி அபிநய் அவர்களுடைய Facebook பக்கத்தை போய் பார்த்தோம்னா அதுல கீர்த்தி சுரேஷ், அவங்க அம்மா, அவங்களுடைய பாட்டி, இவங்க மூன்று தலைமுறையும் சினிமாவுல இருக்காங்க அப்படின்றது சினிமாவில் இருக்கும் மூன்று தலைமுறை குடும்பங்கள் அப்படின்னு ஒரு பதிவை அபிநய் போட்டிருந்தாரு. இதன் மூலமா திரைத்துறையில இருக்கக்கூடிய நெப்போட்டிசம் குறித்து அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு புரிய வருது. சரி, அபிநய் அவர்களுக்கு திருமணம் ஆகுச்சா அப்படின்னு கேட்டா, தனக்கே நிலையான வருமானம் இல்லாம கஷ்டப்படுறப்போ தாயாருடைய உடல்நிலைன்னு தொடர்ந்து சூழ்நிலை மோசமாகிட்டே இருக்கு. இதனால அபிநய் திருமணமும் செய்து கொள்ளல அப்படின்னு சொல்லப்படுது. தனியாளா சாப்பிடக்கூட வழி இல்லாம கஷ்டப்பட்ட அபிநய் அம்மா உணவகத்துல கூட நான் சாப்பிட்டு இருக்கேன், அங்க இருக்கக்கூடிய விலைகள்லாம் என்ன அப்படின்றது கூட எனக்கு தெரியும்னு ஒரு காணொலியில பேசியிருக்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துற விதமா இருக்கும். அதுக்கப்புறமா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி மிகவும் மெலிந்த நிலையில, அதாவது ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருந்த அபிநய் தான் கல்லீரல் தொற்றால பாதிக்கப்பட்டிருக்கிறதாவும் அதுக்காக சிகிச்சைக்கு இருபத்தி எட்டு லட்சம் வரைக்கும் தேவைப்படுறதாவும் உதவி கோரி தன்னோட Facebook பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. இதை அடுத்து சிலர் உதவிக்கரம் நீட்டினாங்க. குறிப்பா கே பி ஒய் பாலா அபிநய அவரோட வீட்டுக்கே சென்று சந்திச்சு அவருக்கு தன்னால முடிஞ்ச ஒரு உதவியா ஒரு லட்சம் ரூபாய மருத்துவ செலவுக்காக கொடுத்திருந்தாரு. அப்போ பாலாவை கட்டி அணைத்து கண்ணீர் சிந்தி இருந்தாரு அபிநய். அதுக்கப்புறமா அபிநயோட உடல்நிலை குறித்து தெரிஞ்சுக்கிட்ட தனுஷ் அவர்கள் அவரின் மருத்துவ செலவுக்காக உதவி செஞ்சிருந்தாரு. தன்னோட முதல் படத்துல தனக்கு ஒரு துணை கதாபாத்திரமா நடிச்ச நண்பருக்கு தனுஷ் அவர்கள் ஐந்து லட்சம் கொடுத்து உதவியதா சொல்லப்படுது. அதன் பின் பாலாவின் காந்தி கண்ணாடி திரைப்படம் ரிலீஸ் ஆன போது அதன் ஆடியோ லான்ச்சுக்கு அபிநய சிறப்பு விருந்தினரா அழைச்சிருந்த பாலா அவரை மேடை ஏறி பேசவும் வச்சாரு. நீங்க உடல்நிலை சரியாகி வந்ததும் உங்களோட நான் நடிக்கணும் அப்படின்னு பாலா வேண்டுகோள் விடுத்திருந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு காலையில நான்கு மணி அளவுல அபிநய் உடல்நல குறைவால காலமாகி இருக்காரு. அவருடைய மறைவு திரையுலகினர் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அபிநய்க்கு இறுதி சடங்கு செய்யக்கூட ஆள் இல்லையா. அபிநயோட மரணம் குறித்து அறிந்ததும் பிரபலங்கள் பலரும் சமூக வலைதளங்கள் வாயிலா இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க.
அது மட்டும் இல்லாம இறுதி சடங்குக்காவது அவருடைய உறவினர்கள் யாராச்சும் இருந்தா நாலு மணிக்குள்ள வாங்க, இல்லைன்னா நடிகர் சங்கங்கள் சார்பா அவருக்கு இறுதி மரியாதை செய்யப்படும்னு நடிகர் சங்கங்கள் சார்பா அறிவிச்சிருக்காங்க. எந்த மனுஷனுக்கும் இந்த நிலை வரக்கூடாது அப்படின்றதுதான் அபிநய் அவர்களுடைய மரணம் நமக்கு உணர்த்துது. அபிநய் அவர்களுடைய அம்மா ஒரு சிறந்த கலைஞரா இருந்தும் கடைசி நேரத்துல எப்படி மிகவும் வறுமையில எல்லாத்தையும் இழந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாங்களோ அதே போல அபிநய் அவர்களும் இறுதி சடங்கு கூட செய்ய ஆள் இல்லாத நிலையில உயிரிழந்திருக்கிறது தான் ரொம்பவே சோகமான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இதே போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.